வாடி என் பட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி புடிச்சு தூங்க வச்சானே.
ஊரில் கண்டதும் இல்ல யாரும் உன்னாட்டம், வாரி தந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம்.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் உன்னாட்டம் கோடி வந்து.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. ஸோ இது ஒரு கம்ப்ளீட் ஒரு 5.1 digital plus analog ஆம்பிளிஃபயருங்க. நம்ம பண்ணுற மோஸ்ட் ஆஃப் the amplifier வந்து இந்த ஸ்டைலில் இருக்குங்க. பட் ரீசன் வந்து நிறைய வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. ஸ்டில் இதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து ஒவ்வொரு முறையும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமரோட இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களுக்கான ஆம்பிளிஃபயர் பண்ணும்போது அது அப்போது ஒரு மாதிரி இந்த ஆம்பிளிஃபயர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இந்த விதத்தில் இந்த ஆம்பிளிஃபயர் பார்த்தீங்கன்னா ஒரு 5.1 digital plus analog amplifier பர்ஸ்பெக்டிவ்ல பண்ணதுங்க. ஸோ ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்போ கேட்ட இந்த ஆம்பிளிஃபயர் ஆடியோ அவுட் பார்த்தீங்கன்னா டிஜிட்டலில் சோர்ஸில் இருக்கக்கூடிய Bluetooth மூலிமா கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆடியோ டெஸ்ட்டுங்க. ஒரு டெஸ்டிங் பர்பஸ்க்காக ஆடியோவோட சேஞ்சஸ் வந்து ஃபீல் பண்ணுறதுக்காக நான் பாடிட்டு இருக்கும்போது அப்படியே மேனுவலுக்கு மாற்றுறேங்க. நம்ம ஆம்பிளிஃபயரில் கண்டினியூஸாக எந்த ஒரு ட்ராபேக் இல்லாமல் அப்படியே சேஞ்ச் ஓவரில் பாடும். பட் இது வந்து அட்வைசபிள் இல்லை, ஜஸ்ட் ஃபார் அந்த ஆடியோ டியூனபிள் அனலைஸ் பண்ணுறதுக்காக. ஸோ பாடிட்டு இருக்கும்போது நான் அப்படியே மாற்றுறேங்க. ஸோ இந்த பதிவு முழு பதிவாக பாருங்கள், முழுதாக பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ரொம்ப ஒரு யூனிக்கான ஸ்டைலில் தான் ஒவ்வொரு ஆம்பிளிஃபயரும் ரொம்ப மெனக்கெட்டு பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா டெஃபினட்டாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப குவாலிட்டியாக எங்களோட உண்மையான உழைப்பை வந்து உங்களை நேர்த்தியான எக்ஸ்பெக்டட் ஆடியோ அவுட்டை வந்து கெட் பண்ணுறதுக்காக நிறைய மெனக்கெட்டு வேலை செய்கிறாங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதுங்க. நீட்ஃபுல்லாக இருக்கும்போது கால் பண்ணுங்கள். ஸோ ஜஸ்ட் ஹெட்செட் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அதே சாங்ஸாக அப்படி கண்டினியூவாக ப்ளே பண்ணுறேங்க, கேளுங்க.
உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே.
எத்தனை மச்சம் தேடி முத்துற வச்சோம், ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா?
மூடி வைக்கிற கல்லும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்லும் இது கூட தெரியாதா?
ஸோ ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. அந்த சேஞ்சஸ் வந்து நான் எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன். நீங்கள் அது ஆடியோவில் ஹெட்செட் கேட்கும்போது ஃபீல் ஆகிருக்கும். அந்த ஃபேக்ட் வந்து நாங்கள் இப்போது நம்ம பேஸ்ட் ஆன் கஸ்டமர் வந்து சில பேர் ரிமோட் கேட்பாங்க, சில பேர் வந்து அனலாக்கில் கேட்பாங்க. பட் அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணும்போது தான் அவங்களுக்கு எந்த மாதிரி ஆம்பிளிஃபயர் நீட்ஃபுல்லாக இருக்குது அவங்களுடைய டேஸ்ட்டுக்கு அப்படின்றது நம்ம சில இன்புட்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுப்போங்க. ஸோ அந்த விதத்தில் இந்த கஸ்டமருக்கு லேட் இப்போ ஆஸ் ஆஃப் now அவர் வந்து ஒரு பாட்டு கேட்குற மோடில் தான் இது அந்த ஆம்பிளிஃபயர் யூஸ் பண்ண போகிறாரு. பட் ஃபியூச்சர் வித்தின் ஒரு ஷார்ட் டைமில் வந்துட்டு டிவி ஸ்மார்ட் டிவி பர்க்யூட் பண்ண போகிறாரு. ஸோ அதில் வந்துட்டு ஆடியோ சோர்ஸ் வந்து HDMI ஆப்டிவில் கோஆக்சியலில் இதில் சோர்ஸ் வந்து இன்புட் ஃபீட் பண்ணி கேட்க போகிறதா அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம பாஸ் பண்ணதில்ல. இந்த மோடை வந்து அவருக்கு இந்த Digital+Analog ஃபார்மேட்டில் நம்ம பண்ணாங்க. ஸோ ஆடியோ ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு ஆம்பிளிஃபயருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஸ்டைலில் தான் ரெடி பண்ணுறோம். அந்தமாரி ஒரு யூனிக்காக இருக்கும்போது உங்களோட பார்வைக்கே வருதுன்னு வச்சுங்களேன். ஸோ முழுப்பதையும் பாருங்கள். இந்த ஆம்பிளிஃபயர் எப்படி நம்ம பில்ட் பண்ணியிருப்போம், என்ன மாரி எந்த விதத்தில் இது வந்து ஒரு சோஃபார் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்றது எல்லா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கெட் பண்ணுங்கள். இந்த ஆம்பிளிஃபயரோட ஃப்ரண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா அக்ரிலிக் பேனலில் 7 mm யூஸ் பண்ணியிருப்பாங்க. யூஸ்வலாக 5 mmல இருக்கும். பட் நம்ம இங்கே 7 mm யூஸ் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து ரெக்குயர்மெண்ட்டாக இருக்கிற சில போர்ட்ஸ் வந்து இதிலே பின்னாடி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது நமக்கு நீட்ஃபுல்லாக இருக்குது 7 mm. இது எல்லாருக்கும் நீட்டாக இருக்காது. நம்ம ஆம்பிளிஃபயர் நம்ம ஸ்டைலில் வந்து இது நீட்டுடுங்க. ரொம்ப வந்து ஒரு டீசன்ட் லுக் இருக்கும். நீங்கள் ஒரு டேபிள்லையோ இல்லை உங்களோட ரெக்கார்ட் பிளேஸில் வைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். எப்பயும் யூஸ் பண்ணுற மாதிரி லைட்டுக்குன்னு செப்பரேட் சுவிட்சுங்க. ஸோ இதை நீங்கள் அன்பிளாக் பண்ணும்போது என்டையர் லைட்டு வந்து ஆஃப் ஆகிடும். If at all அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா. ஸோ இதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு ஒரு சுவிட்சுங்க, 3 சுவிட்சஸ் இருக்கும். டிஜிட்டலுக்கு ப்ளே ஆக போதா இல்லை மேனுவலில் ப்ளே ஆக போதா அப்படின்றது. அப்புறம் டிஜிட்டலில் ப்ளே ஆகும்போது அதனுடைய சோர்ஸை வந்து கனெக்ட் பண்ணலங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து HDMI, optical, coaxial, அப்புறம் USB அப்படின்ற ஆப்ஷனில் கிடைக்குங்க. ஸோ அப்புறம் வந்து மியூசிக் மோட் பார்த்தீங்கன்னா ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு நம்ம அடிஷ்னலாக ஒரு மோட்ஸ் வந்து சேர்த்து ஒரு 5 மோட்ஸ் வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ஒவ்வொரு சோர்ஸுக்கான LED indication வந்து இங்கே ரெஃபரன்ஸில் உங்களுக்கு கிடச்சிரும். நோட்டீஸ் பண்ணிங்கன்னா இது மேனுவல் மோடில் இருக்குங்க.
ஸோ இங்கே விஇ மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ அகைன் இதெல்லாம் வந்து கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட்டு, இந்த ஃப்ரண்ட் பேனரோட இன்ஃபர்மேஷன்ஸுங்க. ஸோ ஆடியோ குவாலிட்டி வந்து ஆடியோட ரெஃபரன்ஸ் கேட்கும்போது கண்டிப்பாக ஹெட்செட் யூஸ் பண்ணி கேட்டு பாருங்கள். ஸோ மேற்கொண்டு இந்தமாரி ஒரு யூனிக்கான ஸ்டைலில் ஒரு ஆம்பிளிஃபயர் தேவைன்னா கீழே நம்பருக்கு அனுப்பிடுங்க. நீங்கள் கொடுக்குற உங்களுடைய வேலிடான அந்த அமௌண்ட்டுக்கு வந்து ரொம்ப நேர்த்தியான ஒரு வேலையாக இருக்குங்க.
ஓ லட்சம் கலோரி ஒற்றை முத்தத்தில் இதழொட்டும் சத்தத்தில் செல்லில் பரவுதே. கோடி வினாடிகள் எந்த நெஞ்சத்தில் உன்னை கொஞ்சம் கணத்தில் நாடி துடிக்குதே.
ஸோ இப்போ இந்த ஆம்பிளிஃபயரோட இன்டீரியர் டிசைன் வந்து பார்ப்போங்க. Most of the requirement, I mean இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கேட்குறது இன்டீரியர் டிசைன் ஷோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரீசன் வந்துங்க, இது நம்மள இந்த கிவன் டைமில் இருக்கிற இந்த 10 மினிட்ஸ் 8 மினிட்ஸில் நம்மளோட ஆம்பிளிஃபயரில் ஃபீச்சர்ஸ் அதிகமாக இருக்குது. இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான போதுமான டைம் எங்களுக்கு எடுத்துக்கிறோங்க. ஸோ இன்டீரியர் டிசைன் பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட டேஸ்ட்டுக்கும் நீட்ஃபுல் தகுந்து ப்ளஸ் பட்ஜெட் தகுந்த என்டையர் ப்ராசஸ் வந்து உள்ள காம்பவுண்ட்ஸ் எல்லாமே மாறுங்க. ஸோ இந்த ஆம்பிளிஃபயரோட ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒன்று சப்புக்கு, ஒன்று 5 சேனலுக்கு தனியாக. ஸோ இங்கே வந்து லைக் எப்பயுமே ப்ரீ ஆம்புக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீ ஆம்புக்கும் சரி என்கோடருக்கும் சரி இது வந்து ஹிட்டனில் இருக்குங்க. ரீசன் வந்து என்னங்க, நம்ம இது பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டைம், ஐ மீன் ஒரு லேட்டர் பாயிண்ட் ஒரு ஆஃப்டர் 6 மந்த்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அவ்வளோ டஸ்ட் வந்து உள்ளே ஃபார்ம் ஆகிடும். இந்த வெளியே இருக்கிற அட்மாஸ்பியரோட டஸ்ட் எல்லாமே இதில் ஃபீட் ஆகிடுங்க. டஸ்ட் எல்லாமே இந்த சீட்டை யூஸ் பண்ணும்போது டஸ்ட் எல்லாமே ப்ரௌண்ட் ஆகிடும். ஸோ அதே தான் என்கோடருக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் மோஸ்ட் ஆஃப் the cases என்னென்னா, நம்ம இந்த ஒயரிங்கு இதெல்லாமே வந்து பக்காவாக ரொம்ப அது கவனமாக பண்ணும்போது தாங்க இந்த ஆடியோ கிளாரிட்டியும் சரி, உங்களுக்கு இந்த கம்ப்ளீட் 100% எர்த் நாய்ஸ் இல்லாமல் லைக் அம்மிங் இல்லாமல் நம்மளால் கெட் பண்ண முடியுங்க. ஸோ அப்படி தான் இந்த ஆம்பிளிஃபயர் ஒவ்வொரு ஆம்பிளிஃபயர் பண்ணுவோம். ஸோ இது வந்து சின்ஸ் ஒரு இந்த ஆம்பிளிஃபயருக்கான இன்டீரியர் டிசைன் இதுங்க. ஸோ ஃபார் இதுதான் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அவங்களுக்கு தகுந்தாற் போல் உள்ள இன்டீரியர் டிசைன் வந்து மாறிடுங்க. இந்த ஆம்பிளிஃபயரோட ஓவரால் இன்புட் சோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா HDMIங்க, ஆப்டிக்கலு, கோஆக்சியலுங்க, USB, aux, அப்புறம் ப்ளூடூத்துங்க, FM.
இந்த ஒரு ஆம்பிளிஃபையர் வந்து ஒரு மல்டி டாஸ்க் பண்ணக்கூடிய ஆம்பிளிஃபையராக இருக்கும். ஸோ மீனிங் இது பார்த்தீங்கன்னா ஆஸ் இன்ஃபார்ம்டு எர்லியர், இது வந்து ஒரு டிஜிட்டல் ப்ளஸ் அனலாக்ன்றதுனால நீங்கள் டீகோடர் வந்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு, ஐ மீன் நீங்கள் எப்போது மேனுவல் மோடு போகிறீங்களோ அப்போது அந்த டீகோடருக்கான எல்லா சப்ளையும் வந்து ஆஃப் ஆகிடுங்க. ஸோ அதனால் என்னன்னா இந்த ஒரு ஆம்பிளிஃபையர் வந்து ரெண்டு ஆம்பிளிஃபையராக இன்பில்டாக இருக்கிற ஒரு சாய்ஸஸ் வந்து இந்த ஆம்பிளிஃபையரில் கிடைக்குங்க. ஸோ அதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்னா ஒரு லாங் டேர்ம்ன்றதோட நீங்களாக அன்டில் then நீங்களாக வந்து இந்த ஆம்பிளிஃபையர் மாற்றணும், ஃப்ரண்ட் டிசைன் மாற்றணும் இப்படின்ற கேஸில் மட்டும்தான் நம்ம வந்து இந்த ஆம்பிளிஃபையர் வந்து சுவிட்ச் பேக் பண்ண போறீங்க, இன்கேஸ் சேஞ்சஸ் பண்ண போறீங்க. ஸோ கண்டிப்பாக முழு இந்த அண்டர்ஸ்டாண்ட் இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக கீழே நம்பருக்கு அனுப்புனுங்க. இது போகிற ஒரு ஆம்பிளிஃபையர் நீட்ஃபுல்லாக இருக்கும்.
ஓராயிரம் அணுக்கள், நூறாயிரம் திசுக்கள் ஒன்றாகவே சிரிக்கும். நீ பார்வை ஒன்றை வீசினாலே நியூரான்களும் சிணுங்கும், புரோட்டான்களும் மயங்கும், என் பெண்மையும் கிறங்கும். நீ முத்த வார்த்தை பேசினாலே. லட்சம் கலோரி ஒற்றை முத்தத்தில், இதழொட்டும் சத்தத்தில் செல்லில் பரவுதே. கோடி வினாடிகள் எந்த நெஞ்சத்தில், உன்னை கொஞ்சும் கணத்தில் நாடி துடி.
ஓகே, தேங்க்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ்.